வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal வாங்க. சுண்டைக்காயை வந்து சுண்டக்காய் பொடி, இட்லி பொடி பண்ணலாம் வாங்க. சுண்டக்காய் அந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு துணியை போட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி நசுக்கிக்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கல்லை எடுத்து நசுக்கிக்கலாம். நசுக்கி தாங்க போடணும். இது மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் நசுக்கிடுங்க. இங்கே பாருங்கள், நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், நசுக்கியாச்சு. இப்போ வந்து பூண்டு ஒரு 2 சின்ன பூண்டு போல் 3 பூண்டு எடுத்துருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடல பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், உளுத்தம் பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மிளகாய், பெருங்காயம், உப்பு, இதெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சுண்டைக்காயை வறுத்தரலாம். இப்போ உடனே நசுக்கி உடனே வறுத்தரணுங்க, இல்லாட்டி அது வந்து அதில் சத்து இருக்காது, கருத்து போயிடும். வாங்க, அந்த சுண்டைக்காய் இதில் போட்டுக்கலாம். நல்லா வறுத்தரலாங்க. இந்த மாதிரி நல்லா வறுக்கணுங்க. நல்லா இன்னும் செவக்க வறுக்கணும். இந்த அளவுக்கு பச்சை மந்து பாருங்க, இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. இதில் இப்போ உப்பு போட்டுடலாம், பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இந்த சூட்லேயே கொஞ்சம் பெருங்காயத்தூளை போட்டுக்குவோம். இப்போ இது ஆறணுன்னா இதெல்லாம் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியானதுங்க சுண்டக்காய். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வயிற்றுல பூச்சியும் இருக்காது, ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.